பல அதிசயங்களும் ஆச்சரியங்களும் ஆன்மீக அருளும் நிறைந்த ஆன்மீக பூமி திருவண்ணாமலை. திருவண்ணாமலையின் பெருமைகளை சொல்லிக்கொண்டே போகலாம். அருணாச்சலேஸ்வரர் கோவிலுக்குள் அடங்கியுள்ள சிறப்புகளையும் சரி, அண்ணாமலையில் நிறைந்திருக்கும் மகிமை பற்றியும் சரி, சொல்ல வார்த்தைகள் சொல்லவே முடியாது. அப்படிப்பட்ட சிறப்புமிக்க திருத்தலங்களில் கிரிவலம் வந்து வழிபட்டால் கிடைக்காத நன்மைகளே கிடையாது. பௌர்ணமி என்றாலே அனைவருக்கும் நினைவில் வரும் தலம் திருவண்ணாமலைதான். முக்தி தரும் தலமாகவும் பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாகவும் விளங்கும் திருவண்ணாமலையில் வலம் வந்து வழிபடும் முறையான கிரிவலம் மிக முக்கியமான வழிபாடாகும். சிவபெருமான் பிரம்மாவிற்கும் விஷ்ணுவிற்கும் ஜோதி வடிவமாக அடிமுடி காண முடியாத அண்ணாமலையாராக காட்சியளித்த தலம் திருவண்ணாமலை. இங்கு சிவனே மலையின் வடிவமாக அமர்ந்திருப்பதால் நம்பப்படுவதால் இங்கு மலையை வலம் வந்து வழிபாட்டால் வழக்கம் உள்ளது. பதினான்கு கிலோமீட்டர் தூரம் கொண்ட திருவண்ணாமலையில் கிரிவல பாதையில் தொண்ணூற்றி ஒன்பது கோவில்கள் உள்ளன. ஒரு முறை இந்த மலையை வலம் வந்து வழிபட்டால் உலகில் உள்ள அனைத்து கடவுள்களையும் வழிபட்ட பலன் கிடைக்கும். இங்கு சித்தர்கள் பலர் இன்றும் வாழ்ந்து வருவதால் அவர்களின் ஆசையுடன் பாவங்கள் நீங்கி முக்தி பேறு கிடைக்கின்றது. எனவே அண்ணாமலையில் உள்ள மூலிகை காற்று மேலே படுவதால் பலவிதமான நோய்கள் குணமாவதாகவும் சொல்லப்படுகின்றது. திருவண்ணாமலையில் அனைத்து நாட்களும் கிரிவலம் செல்லலாம் என்றாலும் பௌர்ணமி நாளில் கிரிவலம் சென்று அண்ணாமலையை வழிபடுவது மிக உயர்ந்த பலனை தரும். சந்திரனின் முழு ஆற்றலும் பூமியின் மீது படும் நாள் பௌர்ணமி. இந்நன்னாளில் சந்திரனின் தலையில் சூடிக்கொண்டு சந்திர மௌலீஸ்வராக காட்சி தரும் சிவபெருமானையும் கைலாய மலைக்கு இணையாக அண்ணாமலையும் வலம் வந்து வழிபட்டால் சிவனின் அருளும் சந்திரனின் அருளும் கிடைக்கும். ஜாதகத்தில் சந்திரனால் ஏற்பட்ட கோளாறுகள் நீங்கும், புக்தி தெளிவடையும், மனக்குழப்பங்கள் நீங்கி தெளிவு பிறக்கும். இந்த ஆகஸ்ட் மாதம் பௌர்ணமி அன்று ஆவணி அவிட்டம் நாளுடன் சேர்ந்து வருகின்றது. ஆவணி அவிட்டம் என்பது மந்திரங்களில் மிகவும் புனிதமானது, முதன்மை மந்திரமான காயத்ரி ஜபத்திற்குரிய நாளாகும். இந்நன்னாளில் காயத்ரி மந்திரத்தை ஜெபித்த பிறகு வேதங்கள் தலைவனாகிய சிவபெருமானின் வழிபாட்டையும் கிரிவலத்தையும் மேற்கொள்வதால் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு பல மடங்கு புண்ணிய பலன்களை தரும். எனவே ஆகஸ்ட் மாதம் பத்தொன்பதாம் தேதி அதிகாலை மூன்று மணிக்கு துவங்கி ஆகஸ்ட் இருபதாம் தேதி செவ்வாய்க்கிழமை அதிகாலை ஒரு மணி வரை பௌர்ணமி உள்ளது. பத்தொன்பதாம் தேதி சர்வ பௌர்ணமி நாள் என்பதால் அன்று நாள் முழுவதுமே கிரிவலம் செல்வதற்கு ஏற்றதாக உள்ளது. இந்த நேரத்தில் பக்தர்கள் ஈசனை வணங்கிவிட்டு தங்களின் கிரிவல பயணத்தை துவங்கலாம். அதுவும் திங்கட்கிழமையில் வருவது இன்னும் சிறப்பானதாகும். சிவனுக்குரிய விரதங்களில் சோமவார விரதமும் மிகவும் உயர்வானதாகும். திங்கட்கிழமையில் எவர் ஒருவர் திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்கிறாரோ அவர் ஏழு உலகத்தை ஆளும் உயர்ந்த நிலை பெற்று இறுதியில் சிவனின் திருவடியிலும் சென்று சேருவர் என்பது ஐதீகம். அது மட்டுமல்ல, திங்கட்கிழமை என்றும் கிரிவலம் சென்றால் திருமண தடைகள் அகலும் என்பது நம்பிக்கை உண்டு.